வணக்கங்க. இன்றைக்கி கடலப்பருப்பு கிரேவி தான் செய்ய போகிறோம். இது சப்பாத்திக்கு நல்லா இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். கடலப்பருப்பு நல்லா கழுவி எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு அதை அடுப்பில் வேக வச்சிடலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளேயே மசாலா ரெடி பண்ணிடுவோம். ரெண்டு மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி பழம், மல்லி, கருவேப்பிலை. வெங்காயம் தக்காளி அறுத்து வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் சட்டி வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் அதில் ஊற்றிக்கோங்க. வறுக்கிறதுக்குள்ளே பொருள்லாம் இங்கே இருக்குது. பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், இந்த அன்னாச்சிப்பூ, இதை சோம்பு எல்லாத்தையும் போட்டு அப்படியே வறுத்துக்குவோம். பட்டையை போட்டுக்குவோம். வச்சுருக்க அந்த எல்லா பொருளையும் இதிலே போட்டு அப்படியே வறுத்துக்கலாம். பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் வறுத்துக்கிட்டு நல்லா வறுந்தோன்னா அந்த சோம்பையும் அதுலேயும் போட்டுக்குவோம். போட்டு சோம்பு கொஞ்சம் பொரியட்டும். எல்லாம் பொரிஞ்சோன்னா அறுத்து வச்ச வெங்காயத்தையும் அதிலே போட்டுக்குவோம். போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு வதங்கினோன்னா கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்குவோம். வதங்கினோன்னா அதிலே தக்காளி பழத்தையும் போட்டு வதக்கிக்குவோம். நல்லா வதங்கினோன்னா மல்லி இலையும் அதிலே போட்டு அதையும் நல்லா வதக்கிக்குவோம். போட்டு வதக்கி வதக்கி வச்சுட்டு பருப்பு வெந்ததில் கொஞ்சோண்டு பருப்பு எடுத்து அப்படியே ஆற விட்டுருவோம். ஆறின வெங்காயம் தக்காளியை அப்படியே ஒரு ஜாரில் எல்லாத்தையும் மாற்றிக்குவோம்.
நல்லா ஆற.
எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு அந்த பருப்பு ஆற வச்ச பருப்பையும் அதிலே கொட்டி அப்படியே அரைச்சிருவோம். மூணு பட்டை மிளகாவை அடுப்பை பற்ற வச்சு வடை சட்டியை வச்சாச்சு. அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சோண்டு கடுகு உளுந்து போடணும். இந்த பாருங்கள், கடுகு உளுந்து போ போடுவோம். அது பொரிஞ்சோடனே கடுகு உளுந்து பொரிஞ்சிட்டு அடுத்தது கிள்ளி வச்ச இந்த பட்டை மிளகா போடுவோம். ஒரு மூணு மிளகா கிள்ளி வச்சுருந்தோம் இல்லையா, அதை போடுறோம். அதுலேயும் கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். உங்கள்கிட்ட புதினா இருந்தால் கூட புதினா போட்டுக்கோங்க. இந்த அரைச்சி வச்ச மசாலாயும் அதிலே போட்டுக்குவோம். ஜார் கழுவி ஊற்றுற தண்ணியே போதும். பாருங்கள், பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். ரொம்ப தண்ணியாக வேணாம், ஏன்னா நம்ம சப்பாத்திக்கு தான் இந்த குருமா, அதனால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கட்டும். வச்சாச்சு. இன்னும் அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுவோம். பாருங்கள், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள், கொஞ்சோண்டு குழம்பு தூள் போட்டுக்கோங்க. சிக்கன் குழம்பு தூள் இது போட்டு அப்படியே கிண்டி விட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. போட்டு அப்படியேவும் கிண்டி விட்டுக்கோங்க. இதில் கடலை கொண்டக்கடலை வேணாலும் போடுவாங்க. நான் கொண்டக்கடலை ஊற வைக்காததுனால கடலைப்பருப்பு தான் வச்சு வச்சுருக்கேன். இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் அப்படியே கொட்டிக்குவோம். கொட்டி விட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள் வாசம் மட்டும் போகிற அளவுக்கு கொதிச்சுக்கிட்டோம். ரொம்ப தண்ணி ஊற்றோன்னா இந்த கெட்டியில் வச்சுக்கோங்க. பாருங்க, ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதில் எப்படியே சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி சுட்டாச்சு. அம்மு வாசமாக நல்லா இருக்குது. வாங்க பார்ப்போம். அம்முந்தா சாப்பிட்டு பாரு.
வாங்கல்.
எனக்கு ஏமா
வீடியோவோட
சாப்பிட்டு சொல்லு. எல்லோரும் அது மாதிரி நல்லா இருந்தால் தானே செய்ய முடியும்.
இது என்னது?
ம்.
இது என்னது?
வீடியோவை கண்டி நம்ம எதையாச்சும் போட முடியாதுல்ல.
ம்.
அதனால நல்லா இருந்தால் போட்டு விடுவேன். இல்லைன்னா சாப்பிட்டு பாரு.
தண்ணி எடுத்துட்டு வாங்க.
கொண்டு வரேன் கொண்டு வரேன் சாப்பிடு.
ம்,
வருஷத்துக்கு முன்னாடி குக்கிங் கிளாஸ் போனீங்கல்ல, அதோட எஃபெக்ட்லாம் இப்பதாம்மா வெளியில வருது.
ஆமாம்.
இந்த பதினஞ்சு வருஷமா எங்களை ஏமாத்தி, எனக்கு அது தெரியாது, இது தெரியாது, ஒரு குருமா வைப்பாங்க.
ஆ
அதுலயும் இந்த முட்டைக்கோஸ் போட்டு ஒரு குருமா வைப்பாங்க பாருங்க, இந்த இந்த கல்லை போட்டு என்னால சாப்பிடவே முடியாது. எனக்கு இது பிடிக்காதுன்னா சரின்னு விட்டுருவாங்க, சாப்பிடாமே இருந்துக்குவேன். அப்படிலாம் செய்வாங்க, நல்லாவே இருக்காது. ஆனா இப்ப செய்யறது எவ்வளவு டேஸ்ட். அப்ப உங்களுக்கு இதெல்லாம் தெரியும்.
தெரிஞ்சிருந்தா அப்புறம் ஒரு தடவை செஞ்சாக்கா ஓயாமல் என்னையவே அதை செய்ய சொல்லுவீங்க. அதனால செய்யலை.
ஆஹ் நைனா வளர்த்தோம். சூப்பரா.
நாமளும் ரெண்டு சப்பாத்தி போட்டு சாப்பிட்ருவோம். அவங்களுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ நானும் சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தச்சுக்கு இது சூப்பராக பிடிச்சிருக்கான், அதனால சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. தச்சு எப்படியா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ம்
ஆ, ஸ்கூலுக்கெல்லாம் இதே சாப்பிட்டுக்குவீங்களா?
ம்.
ம் பாருங்க, அம்முக்கு இது சூப்பராக ரொம்ப பிடிச்சிருக்கான்.
ம், ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதனால அம்மும் சாப்பிட்டுட்டு இருக்கு. இந்த பாய் கொண்டுட்டு வரோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொண்டக்கடலை ஊற வைக்கலன்னு கவலைப்பட வேணாம். கடலப்பருப்புலேயே தான் செஞ்சேன். இது கடலப்பருப்பில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். பாருங்கள், சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.